இந்த வீடியோவில் நம்ம A x square plus B x plus C இந்த ஃபார்மேட்டில் இருக்கிற பல்லுறுப்புக்கோவையை வந்து எப்படி காரணிப்படுத்தணுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இதை ஏற்கனவே சின்ன கிளாஸ்லேயே படிச்சிருக்கோம். ஏஐயும் சிஐயும் பெருக்குவோமா? இப்போ ஏஐயும் சிஐயும் பெருக்கும்போது வர்ற மதிப்பு, இப்போ எடுத்துக்காட்டுக்கு இந்த இடத்துல ரெண்டு இருக்குது, இந்த சிங்கிற இடத்துல அஞ்சு இருக்குன்னா ஈரஞ்சா பத்து. இப்போ இந்த பத்தை ரெண்டு காரணியாக பிரிக்கணும். அதாவது ஒரு பத்தா பத்து, ஈரஞ்சா பத்து, இந்த மாதிரி வருமா? இப்போது இந்த ரெண்டையும் கூட்டும்போது நமக்கு பிங்கிற இடத்துல சப்போஸ் ஏழுங்கிற நம்பர் இருந்ததுன்னா இதை ரெண்டையும் கூட்டுனா நமக்கு ஏழு கிடைக்கணும். அந்த மாதிரி நம்ம ரெண்டு காரணியை எடுக்கணும். இப்போ எடுத்துக்காட்டு பாருங்க, மூணு புள்ளி ரெண்டு ஏழு, ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் பதினஞ்சு எக்ஸ் ப்ளஸ் இருபத்தி ஏழு. இது A x square plus B x plus சிங்கிற ஃபார்மெட்டில் இருக்கா? ஏஐயும் நம்ம சிஐயும் பெருக்கணும், அதாவது ரெண்டையும் இருபத்தி ஏழையும் பெருக்கணும், ஐம்பத்தி நாலுன்னு கிடைக்கும். இந்த ஐம்பத்தி நாலுக்கு ரெண்டு காரணி கண்டுபிடிக்கணும். அதை கூட்டுனா நமக்கு பதினஞ்சுன்னு கிடைக்கணும். ஐம்பத்தி நாலு டனாவத்தில் போட்டோம்னா ஈரெண்டா நாலு, மிச்சம் ஒன்று, ஏழு ரெண்டா பதினாலு, அடுத்து மூணால் போட்டோம்னா ஒம்பத்தி மூணா இருபத்தேழு, அடுத்து மூணு மூணா ஒம்பது, இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ பாருங்கள், மும்மூணா ஒம்பது, மூவிரெண்டா ஆறு, அதாவது ஒம்பித்தாறா ஐம்பத்தி நாலு. இப்போது இதை கூட்டுனா ஒம்பது ப்ளஸ் ஆறு நமக்கு பதினஞ்சுன்னு கிடைக்கும். அப்போது அந்த ரெண்டு காரணியை வந்து ஒம்பது ஆறுன்னு எடுத்துக்கணும். ரெண்டு எக்ஸு ஸ்கொயர் ப்ளஸ் இந்த பதினஞ்சு எக்ஸை நம்ம ஒம்பது எக்ஸு ப்ளஸ் ஆறு எக்ஸுன்னு எடுக்கணும். இங்கே ஒம்பது எக்ஸுன்னு போட்டால் இந்த ரெண்டையும் ஒம்போதையும் பொதுவாக எடுக்க முடியாது. அதனால் இங்கே வந்து ஆறு எக்ஸு ப்ளஸ் ஒம்பது எக்ஸு ப்ளஸ் இருபத்தி ஏழுன்னு எழுதுவோம். அடுத்து பாருங்கள், இந்த ஃபஸ்ட்டு இது ரெண்டு இதிலிருந்து ரெண்டு எக்ஸை பொதுவாக வெளியில் எடுக்கலாமா? ரெண்டு எக்ஸை எடுத்துகிட்டு அடுத்து ப்ராக்கெட்குள்ளே ஏற்கனவே இதில் ரெண்டு எக்ஸை எடுத்துட்டோம், மீதம் எக்ஸ் இருக்கும். ப்ளஸ் இதில் ரெண்டு எக்ஸை எடுத்ததுனால நமக்கு மூணுன்னு இருக்கும். அடுத்து ப்ளஸ் ஒம்பது எக்ஸுக்கும் இருபத்தி ஏழுக்கும் நம்ம ஒம்போதை பொதுவாக வெளியில் எடுக்கலாம். அப்புறம் ப்ராக்கெட்குள்ளே ஃபஸ்ட்டு இதில் எக்ஸு மீதம் இருக்கும், அடுத்த இதில் மூணு மீதம் இருக்கும், ஒம்பத்தி மூணு இருபத்தேழு. இப்போது இந்த இதில் ரெண்டுலேயுமே எக்ஸ் ப்ளஸ் மூணு பொதுவாக இருக்குது, அதை வெளியில் எடுத்தோம்னா மீதம் இருக்குது ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒம்பது. அப்போது இதோட காரணிகள் வந்து எக்ஸ் ப்ளஸ் மூணு, ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒம்பது.
இந்த ஃபார்மெட்டில் இருக்கான்னு பார்த்துக்கணும். A x square plus b x plus சிங்கிற ஃபார்மெட்டில் இருந்தால் நம்ம இந்த மெத்தடில் செய்யணும். அடுத்த சம் பாருங்கள். ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் பதினஞ்சு எக்ஸ் ப்ளஸ் இருபத்தி ஏழு. அதாவது அதே மதிப்பு தான், ஆனால் நடுவில் பாருங்கள் மைனஸ் பதினஞ்சு எக்ஸுன்னு இருக்குது. அதாவது A x square plus b x plus c. இப்போ ஏயையும் சியையும் பெருக்குமா, ரெண்டையும் இருபத்தி ஏழையும் பெருக்குனா ஐம்பத்தி நாலு. நமக்கு இது வந்து ப்ளஸ் மதிப்பில் இருக்குது. அடுத்து வந்து இங்கே பாருங்கள் மைனஸ் பதினஞ்சு, அதாவது இதை காரணிப்படுத்தி ரெண்டு இன்ட்டு இருபத்தி ஏழுனா நமக்கு ஐம்பத்தி நாலு தான் வரும். ப்ளஸில் இருந்தால் ரெண்டு மதிப்புமே மைனஸில் இருக்கும் பெருக்கும்போது, ஏன்னா மைனஸ் மைனஸும் பெருக்கும்போது ப்ளஸ்ஸாக மாறிடும். ஆனால் இதை கூட்டுனா நமக்கு மைனஸ் பதினஞ்சுன்னு கிடைக்கணும். இப்போ கூட்டுனா இது என்னன்னு வந்துடும், நமக்கு மைனஸ் இருபத்தி ஒம்போதுன்னு வரும். அப்போது இதுக்கு வேறு காரணி என்ன இருக்குன்னு பார்க்கணும். உம்பித்தாராவும் நமக்கு ஐம்பத்தி நாலு தான். இப்போது ரெண்டு இடத்துலையும் மைனஸ் போட்டால் நமக்கு மைனஸ் ஆறையும் மைனஸ் ஒம்போதையும் பெருக்குனா நமக்கு ப்ளஸ் ஐம்பத்தி நாலுன்னு கிடச்சிரும். இதே மாதிரி மைனஸ் ஆறையும் மைனஸ் ஒம்போதையும் கூட்டுனா மைனஸ் ஆறு ப்ளஸ் மைனஸ் ஒம்பது, இதை கூட்டுனா நமக்கு என்ன கிடைக்கும், மைனஸ் பதினஞ்சுன்னு கிடைக்கும். அப்போது நம்ம எடுக்க வேண்டிய காரணிகள் வந்து மைனஸ் ஆறு மைனஸ் ஒம்பது. இப்போ இந்த இடத்துல எழுதும்போது ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஆறு எக்ஸ் மைனஸ் ஒம்பது எக்ஸ் ப்ளஸ் இருபத்தி ஏழு. இந்த இதை பிரிக்கும்போது நமக்கு பொதுவாக எடுக்கிற மாதிரி மாற்றி எழுதிக்கணும். அடுத்து பாருங்கள், ஃபஸ்ட்டும் செகண்டும் எடுத்தால் நம்ம ரெண்டு எக்ஸாக பொதுவாக வெளியில் எடுக்கலாம். அப்போ மீதம் இருக்கிறது எக்ஸு மைனஸ் சிம்பிள் போட்டுருவோம், இங்கே மூணு இருக்கும். அடுத்து இங்கே மைனஸ் ஒம்போதை வெளியில் எடுத்தோம்னா ஃபஸ்ட்டு இதில் எக்ஸ் இருக்கும். அடுத்து மைனஸ் ஏற்கனவே வெளியில் எடுத்தாச்சு, இந்த இடத்துல ப்ளஸ்ஸாக மாறணும்னா நம்ம மைனஸ் மூணுன்னு போடுவோம். இப்போ ரெண்டு இதுலேயுமே எக்ஸ் மைனஸ் மூணு இருக்குது, அதை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா மீதம் இருக்கிறது ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒம்பது. இப்போ இதோட காரணிகள் வந்து எக்ஸ் மைனஸ் மூணு இன்ட்டு ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒம்பது. அடுத்து பாருங்கள், ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் பதினஞ்சு எக்ஸ் மைனஸ் இருபத்தி ஏழு. இப்போ ரெண்டையும் இருபத்தி மைனஸ் இருபத்தி ஏழையும் பெருக்குனா நமக்கு மைனஸ் ஐம்பத்தி நாலுன்னு வரும். இதுக்கு ரெண்டு காரணி எடுக்கணும், அதை கூட்டுனா நமக்கு பதினஞ்சு எக்ஸ் பதினஞ்சுன்னு கிடைக்கணும், அதாவது ப்ளஸ் பதினஞ்சுன்னு கிடைக்கணும்.
இப்போ ஐம்பத்தி நாலுக்கு காரணி கண்டுபிடிப்போம். ரெண்டால் போட்டோம்னா இரண்டா நாலு, மிச்சம் ஒன்று, ஏழு ரெண்டா பதினாலு. அடுத்து மூணால் போட்டோம்னா ஒம்பத்தி மூணா இருபத்தி ஏழு, அடுத்து மும்மூணா ஒம்பது. இப்போ பாருங்கள், பெருக்குனா மைனஸ் ஐம்பத்தி நாலுன்னு கிடைக்கணும். அப்போது ஏதாவது ஒரு நம்பருக்கு வந்து மைனஸ் சிம்பிள் இருக்கணும். அடுத்து கூட்டுனா ப்ளஸ் பதினஞ்சுன்னு கிடைக்கணும். அப்போ பெரிய நம்பருக்கு தான் நமக்கு ப்ளஸ் மதிப்பு வரும். ரெண்டு நம்பரில் பெரிய நம்பருக்கு ப்ளஸ்ஸு, சின்ன நம்பருக்கு வந்து மைனஸ் வரணும். இப்போ இதை பாருங்கள், மும்மூணா ஒம்பது, ஒம்பத்தி மூணா இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழுன்னு ஒன்று எடுத்தோம்னா மைனஸ் ப்ளஸ் இருபத்தி ஏழு. அடுத்து இன்னொன்று வந்து மைனஸ் ரெண்டுன்னு எடுத்தோம்னா இதை கூட்டும்போது நமக்கு ப்ளஸ் இருபத்தி அஞ்சுன்னு கிடைக்கும். அப்போது நம்ம வந்து இதை வந்து எடுக்க முடியாது, ஏன்னா நமக்கு கூட்டும்போது ப்ளஸ் பதினஞ்சுன்னு கிடைக்கணும். அடுத்து பாருங்க, ஆறம்போதா ஒம்பித்தாறா ஐம்பத்தி நாலு. இப்போது இதில் வந்து பெரிய நம்பருக்கு தான் மைனஸ் வரணும். பெரிய நம்பருக்கு மைனஸ் போட்டோம் அப்படின்னா நம்ம ஆறு ப்ளஸ் மைனஸ் ஒம்போதுன்னு கூட்டுனா நமக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ் மூணுன்னு கிடைக்கும். சாரி, பெரிய நம்பருக்கு ப்ளஸ் போட்டு சின்ன நம்பருக்கு மைனஸ் போடணும். அப்போ நமக்கு கூட்டுனா ப்ளஸ் மூணுன்னு கிடைக்கும். நமக்கு தேவையானது ப்ளஸ் பதினஞ்சு. அப்போது நம்ம எடுக்க வேண்டிய காரணி வந்து மூணு இன்ட்டு மூணா ஒம்பது, ஒம்பத்தி ரெண்டா பதினெட்டு. பதினெட்டையும் மூணையும் பெருக்குனா நமக்கு ஐம்பத்தி நாலு. மைனஸ் ஐம்பத்தி நாலு வரணும்னா ஏதாவது ஒரு இடத்துல மைனஸ் போடணும். இங்கே ப்ளஸ் பதினஞ்சுன்னு இருக்கு. அப்போ பெரிய நம்பருக்கு ப்ளஸ் போட்டு சின்ன நம்பருக்கு மைனஸ் போடணும். மைனஸ் மூணையும் ப்ளஸ் பதினெட்டு பெருக்குனா நமக்கு மைனஸ் ஐம்பத்தி நாலுன்னு கிடைக்கும். இதே இது மைனஸ் மூணு ப்ளஸ் பதினெட்டு இதை கூட்டுனா நமக்கு ப்ளஸ் பதினஞ்சுன்னு கிடைக்கும். அப்போ நம்ம எடுக்க வேண்டியது வந்து மைனஸ் மூணும் ப்ளஸ் பதினெட்டும். இப்போ இந்த பதினஞ்சு எக்ஸை நம்ம மைனஸ் மூணு எக்ஸு ப்ளஸ் பதினெட்டு எக்ஸுன்னு பிரித்து எழுதணும். ஃபஸ்ட்டு பாருங்கள், ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர்னு எழுதுவோம். இந்த மைனஸ் மூணு எக்ஸ் பதினெட்டு எக்ஸ்லாம் மொதல் வந்து நம்ம ப்ளஸ் பதினெட்டு எக்ஸை தான் எழுதணும். ஏன் அப்படின்னா இங்கே ரெண்டு இருக்குது. இப்போ ரெண்டில் பதினெட்டுலேருந்து தான் ரெண்டை பொதுவாக வெளியில் எடுக்க முடியும். அடுத்து மைனஸ் மூணு எக்ஸ் மைனஸ் இருபத்தி ஏழுன்னு எழுதுவோம். இந்த ரெண்டு இதில் ரெண்டு எக்ஸை பொதுவாக வெளியில் எடுத்தோம் அப்படின்னா இங்கே எக்ஸுன்னு இருக்கும், ப்ளஸ் ஒம்பது வரும். அடுத்து மைனஸ் மூணு மைனஸ் இருபத்தேழு, மைனஸ் மூணை எடுத்தோம் அப்படின்னா எக்ஸ் இருக்கும். அடுத்து இங்கே மைனஸ் இருக்கனால நம்ம ப்ளஸ் போடணும். ஆனால் நமக்கு ப்ளஸ் ஒம்பது. ஏன்னா இந்த இடத்துலையும் நமக்கு ப்ளஸ் தான் இருக்குது, அதனால் மைனஸ் மூணு வெளியில் எடுத்திருக்கோம். எக்ஸு ப்ளஸ் போட்டோம்னா தான் மைனஸ் மூணையும் ப்ளஸ் ஒம்போதையும் பெருக்கும்போது நமக்கு மைனஸ் இருபத்தி ஏழுன்னு கிடைக்கும். அடுத்து பாருங்கள், எக்ஸ் ப்ளஸ் ஒம்பது பொதுவாக வெளியில் எடுத்துரும். அடுத்து மீதம் இருக்குது ரெண்டு எக்ஸ் மைனஸ் மூணு. அப்போது இதோட காரணிகள் வந்து நமக்கு இதுதான். அடுத்து பாருங்கள், ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் பதினஞ்சு எக்ஸ் மைனஸ் இருபத்தி ஏழு. இப்போது நமக்கு மைனஸ் இருபத்தி ஏழையும் ரெண்டையும் பெருக்குனா மைனஸ் ஐம்பத்தி நாலுன்னு வந்துடும். இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல, ப்ளஸ் பதினஞ்சு வரணும்னா நமக்கு பதினெட்டையும் மூணையும் பெருக்கியிருப்போம். கூட்டும்போது பெருக்கல்ல மைனஸ் சிம்பிள் இருக்கப்ப ஒரு நம்பரில் மைனஸ் வரும். நமக்கு கூட்டும்போது அங்கே ப்ளஸ் பதினஞ்சுன்னு இருக்கிறதுனால நம்ம பெரிய நம்பருக்கு ப்ளஸ் போட்டோம். இங்கே மைனஸ் பதினஞ்சுன்னு இருக்கிறதுனால பெரிய நம்பருக்கு மைனஸ் போடுவோம். மைனஸ் பதினெட்டு ப்ளஸ் மூணு. இப்போ இதை கூட்டணும் அப்படின்னா நமக்கு மைனஸ் பதினஞ்சுன்னு கிடைக்கும். அப்போ நம்ம எடுக்க வேண்டிய நம்பர் வந்து மைனஸ் பதினெட்டு ப்ளஸ் மூணு எடுப்போம். இப்போ இங்கே எழுதும்போது ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் பதினெட்டு எக்ஸ் ப்ளஸ் மூணு எக்ஸ் மைனஸ் இருபத்தி ஏழு. இப்போ ரெண்டு எக்ஸை பொதுவாக வெளியில் எடுத்தோம்னா ஃபஸ்ட்டு இதில் எக்ஸ் இருக்கும், அடுத்து மைனஸ் ஒம்பது, அடுத்து ப்ளஸ் மூணு எடுத்தோம் அப்படின்னா எக்ஸு, அடுத்து மைனஸ் ஒம்பது. இப்போ ரெண்டு இதுலேயும் பொதுவாக எக்ஸ் மைனஸ் ஒம்பது எடுப்போம். அடுத்து இருக்கிறது ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் மூணு. இப்போ நமக்கு இதை காரணிப்படுத்தினா வர்ற மதிப்பு எக்ஸ் மைனஸ் ஒம்பது, அடுத்து ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் மூணு. நம்ம எப்பயுமே இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இதை மட்டும் எடுக்கக்கூடாது. எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னாடி என்ன இருக்கோ அதையும் இதையும் பெருக்கணும். பெருக்குனதுக்கப்புறம் ரெண்டு காரணி கண்டுபிடிக்கணும். அந்த காரணியை பெருக்குனா நமக்கு இதை பெருக்குன மதிப்பு வரணும். அதே இது அதை கூட்டும்போது நமக்கு நடுவில் அங்கே என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த மதிப்பு வரணும். இதை மட்டும் கொஞ்சம் கவனிச்சுக்கணும். அடுத்து பாருங்கள், X plus Y whole square plus ஒம்பது into X plus Y plus இருபது. இதுவும் X square plus B X plus சிங்கிற ஃபார்மட்டில் இருக்குது. இப்போ நம்ம வந்து எக்ஸ் ஸ்கொயருக்கு பதிலாக இங்கே எக்ஸ் ப்ளஸ் ஒய் ஹோல் ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. நம்ம இதை ஈஸியாக கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காண்டி A equal to X plus ஒய்ன்னு எடுத்துக்கிடுவோம். இப்போ ஏ ஸ்கொயர்னா X plus Y whole square. இப்போ நம்ம ஃபார்முலா படி போட்டோம் அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயருக்கு பதிலாக ஏ ஸ்கொயர்னு எழுதுவோம். ப்ளஸ் பிஎக்ஸுங்கிற இடத்துல நமக்கு ஒம்பது இருக்கா, ஒம்பது இன்ட்டு எக்ஸுங்கிற இடத்துல ஏ ப்ளஸ் இருபதுன்னு எழுதுவோம். இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி ஒன்று இல்லாட்டி ஒன்று இருக்கிறதா அர்த்தம். ஒன்றையும் இருபதையும் பெருக்குனா நமக்கு இருபது. இப்போது இதுக்கு ரெண்டு காரணி கண்டுபிடிக்கணும். அதை பெருக்குனா இருபது வரணும், கூட்டினா ஒம்பது வரணும். நமக்கு நாலஞ்சா இருபதுன்னு தெரியும். இப்போ நாலையும் அஞ்சையும் கூட்டுனா நமக்கு ஒம்போதுன்னு கிடைக்கும். அப்போது ஏ ஸ்கொயர் ப்ளஸ் நாலு ஏ ப்ளஸ் அஞ்சு ஏ ப்ளஸ் இருபதுன்னு எழுதுவோமா? இப்போது ரெண்டு ரெண்டு இதிலேருந்து ஏயை பொதுவாக வெளியில் எடுப்போம். ஏ எடுத்தோம்னா ஏ ப்ளஸ் நாலுன்னு கிடைக்கும். அடுத்து இதில் ப்ளஸ் அஞ்சை பொதுவாக வெளியில் எடுத்தோம் அப்படின்னா ஏ ப்ளஸ் நாலுன்னு கிடைக்கும். இப்போ இதில் ஏ ப்ளஸ் நாலு பொதுவாக இருக்குது, அதை எடுத்துருவோம் வெளியில். அடுத்து மீதம் இருக்கிறது ஏ ப்ளஸ் அஞ்சு. இப்போ இதோட முடிகிறது இல்லைன்னா, ஏன்னா நம்ம வந்து ஏ வந்து எக்ஸ் ப்ளஸ் ஒய்ன்னு எடுத்திருக்கோம். இப்போ இந்த ஏங்கிற இடத்துல நம்ம எக்ஸ் ப்ளஸ் ஒய்ன்னு போடுமா? எக்ஸ் ப்ளஸ் ஒய் ப்ளஸ் ஏற்கனவே இருக்க நாலு, அடுத்து ஏக்கு பதிலாக எக்ஸ் ப்ளஸ் ஒய் ப்ளஸ் அஞ்சு. சம்மில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றி எழுதிக்கலாம். ஏன்னா எக்ஸ் ப்ளஸ் ஒய் ஹோல் ஸ்கொயர்னு இருந்ததுன்னா நம்ம செய்கிறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் இந்த எக்ஸ் ப்ளஸ் ஒய்யை வந்து நம்ம ஏன்னு எடுத்திருக்கோம். அப்புறம் ஆன்சரை வந்து விட்டு இந்த ஏங்கிறதுக்கு பதிலாக எக்ஸ் ப்ளஸ் ஒய்ன்னு போட்டுக்கிறோம்.